இதற்கு அடுத்த கட்ட போட்டியாக மூவரைவர் கொடும்பாளூர் பி வர்சஸ் பொன்னக்கோன்பட்டி. இரு அணி வீரர்களும் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா இந்த பாடிகளுக்குள்ள உட்காராத மேட்ல. என்னண்ணே என்னண்ணா என்ன வெளியே போய் உட்காருண்ணே. அண்ணா நான் உட்காந்துருக்கோம் எல்லாமே எந்திரிச்சுங்கண்ணே. ஆனா அவுட்டான போய் உட்காரணுண்ணே.
பெரியபட்டி அணியினருக்கு third raid, do or die. Periyapatti 1 வெற்றி புள்ளிகள், வீராகோவில்பட்டி 5 வெற்றி புள்ளிகள். 4 புள்ளி கூடுதலாக வீராகோவில்பட்டி. இதற்கு அடுத்த ஆட்டமாக மூவர் பி கொடும்பாளூர் கொன்னக்கோன்பட்டி. அண்ணா ரெடியா இருங்கண்ணே, இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்கண்ணே. பெரியப்பட்டி 3, வீராகோவில்பட்டி 7. 4 புள்ளி கூடுதலாக வீராகோவில்பட்டி. வீராகோவில்பட்டி 11, பெரியப்பட்டி 3. Favour of Veerakovilpatti. Periyapatti 5, Veerakovilpatti 11. 6 புள்ளி கூடுதலாக VM Ilamparabai Veerakovilpatti.
பெரியபட்டி 5, வீராகோவில்பட்டி 12. அரை நேர ஆட்ட இறுதியில் பெரியபட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் வீராகோவில்பட்டி 12 வெற்றி புள்ளிகளும். 6 புள்ளி கூடுதலாக VM Ilamparavai Veerakovilpatti.
இதற்கு அடுத்த கட்ட போட்டியாக
மூவரைவர் கொடும்பாளூர் பொன்னக்கோன்பட்டி. அண்ணா ரெடியா இருங்க நீங்க.
மூவரைவர் பி பொன்னக்கொன்பட்டி. துபாய் குமார் அண்ணன் எங்க இருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அங்க என்ன பண்ற? இவ்வளவு நேரமாடா?
கை இறங்கிட்டே இருந்துச்சுல.
அப்ப ஆஃப் பண்ணி போடு திருட்டு புண்டையா. இன்ஸ்டாகிராம்ல நோண்டிக்கிட்டே இருந்தா அப்படிதான் இருக்கும். யாருக்கு நினைக்க.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். கேப்டன் ஆட்டம் முடிய கடைசி. பெரியபட்டி 8 வெற்றி புள்ளிகள், வீராகோவில்பட்டி 15 வெற்றி புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் VM Ilamparavai Veerakovilpatti. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக மூவர் இவர் கொடும்பாளூர் பி பொன்னக்கொன்பட்டி. என்ன ரெடியா இருங்கண்ணே.
இந்த கலகலப்பக்கிட்ட உட்காந்துருக்க ரசிக பெருமகளுக்கு ஒரு அறிவிப்பு, காலை நீட்டி போட்டு உட்காந்துருக்கீங்க, கொஞ்சம் சேஃப்டியா உட்காந்துங்க. வேண்டாம் சொல்லல, கொஞ்சம் சேஃப்டியா உட்காந்துக்குங்க.
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். Last 4 minutes. Third raid. Periyapatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
10-15, 5 புள்ளி கூடுதலாக VM Ilamparavai வீராகோவில்பட்டி.
இந்த கேமராமேனுக்கு யாராவது தண்ணி வேணுமா? கொஞ்சம் கொடுங்கப்பா.
10-15, 5 புள்ளி கூடுதலாக VM Ilamparavai வீராகோவில்பட்டி. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக மூவரை கொடுமாலூர் பி கொண்டகோன்பட்டி. அண்ணா ரெடியா இருங்கண்ணே. தேர்ட் VM Ilamparavai வீராகோவில்பட்டி அணியினருக்கு தேர்ட். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். Last 3 minutes.
11க்கு 15, 4 புள்ளி கூடுதலாக VM Ilamparavai Veerakovilpatti. Periyapatti 12, Veerakovilpatti 15, 3 புள்ளி கூடுதலாக VM Ilamparavai Veerakovilpatti. Veerakovilpatti 16, Periyapatti 12, 4 புள்ளி கூடுதலாக VM Ilamparavai Veerakovilpatti. கடைசி 2 நிமிடம். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். Last 2 minute. 16க்கு 12, 4 புள்ளி கூடுதலாக வீராகோவில்பட்டி. 18க்கு 12, 6 புள்ளி கூடுதலாக வீராகோவில்பட்டி. இதற்கு அடுத்த கட்ட போட்டியாக மூவரைவர் கொடும்பாளூர் பி பொன்னக்கோவில்பட்டி. அண்ணா ரெடியா இருங்கண்ணே, இந்த மேட்ச் முடிஞ்சு உள்ள வந்துருங்கண்ணே.
13-18, 5 புள்ளி கூடுதலாக ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். Last 1 minute. மூவரை பேர் கொடும்பாளூர் பொன்னக்கோன்பட்டி. அண்ணா ரெடியா இருங்கண்ணே.
செல்லே இல்லாம உட்காந்துருக்கேன்.
Third right. VM Ilamparavai வீராகோயில்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். 18-13. Favour of VM Ilamparavai Veerakoilpatti. அண்ணா மூவரை பேர் கொடும்பாளூர் பொன்னப்பன்பட்டி உள்ள வாங்கண்ணே.